ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணா.
ஏமா, ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா?
ஆ சாப்பிட்டேண்ணா.
ஏமா என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்க? உன் குரலை கேட்டாலே தெரியுது நீ இன்னும் சாப்பிடலன்னு. உன் புருஷன் இறந்ததுல இருந்து நீ இப்படியே இருக்கியே. இதெல்லாம் வேலைக்காகாது. நான் உனக்கு ஒரு சாமிஜியோட அட்ரஸ் தரேன். நீ போய் உடனே ஒரு தடவை அவரை பார்த்துட்டு வாமா. நீ இப்ப படுற கஷ்டம் எல்லாமே அவரை பார்த்துட்டு வந்தனா சரியாயிடும். போறியா?
ஆ சரிங்கண்ணா.
சரி வை.
ம். உன் மனசுல இருக்கிற வருத்தம் என்னன்னு சொல்லுமா.
சுவாமிஜி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு. நானும் அவரும் உயிருக்குயிரா காதலிச்சோம். வீட்ல சம்மதம் வாங்கி கல்யாணமும் பண்ணிக்கிட்டோம். ஆனா இப்ப அவர் என் கூட இல்ல. கல்யாணம் ஆன மூணே மாசத்துலயே அவர் என்ன தனியா தவிக்க விட்டு போயிட்டாரு. எனக்கு அவர் இல்லாம இந்த வாழ்க்கைய வாழவே பிடிக்கல. அவர் போன இடத்துக்கே நானும் போயிடலாமான்னு தோணுது சாமி.
அப்படியா? இங்க பாருமா, இந்த பிரபஞ்சத்துல ஜனிச்ச ஒவ்வொரு உயிரும் இறக்குறது இயற்கையான விஷயம்தான். நான் சொன்ன மாதிரி நீ செஞ்சேன்னா உன்னோட பழைய வாழ்க்கைக்கு சீக்கிரமா உன்னால திரும்ப முடியும்.
என்ன அது சுவாமி? சொல்லுங்க. நான் கண்டிப்பா அதை செய்யறேன்.
இந்த ஆசிரமத்துல நாப்பத்தெட்டு நாளைக்கு நீ இங்கேயே தங்கி இருந்து நீ எனக்கு சேவை செய்யணும்.
ஆ சரிங்க சாமிஜி. நீங்க சொன்ன மாதிரி இங்க தங்குனேன்னா என் மனசுல இருக்கிற வருத்தம் எல்லாம் என்னை விட்டு போயிடுங்களா?
கண்டிப்பா உன்னை விட்டு போயிடும்மா. அதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கையே பிரகாசமாயிடும். நீ இங்க தங்குறேன்னா உனக்கு சாப்பாடு எல்லா வசதியும் இங்கேயே கிடைக்கும். என்னம்மா, இங்க தங்குறியா?
ம் சரிங்க சாமி. நான் என்னையிலேருந்து இந்த ஆசிரமத்துல தங்கணும்?
இந்த நிமிஷமே, இன்னிக்கே, இப்பவே நீ ஆசிரமத்துல தங்கி சேவை செய். நீ இங்கேயே தங்கி இந்த சுவாமிஜிய நல்லபடியா பாத்துக்கணுமா. சம்மதமா?
ம் செய்யறேன் சுவாமிஜி.
இப்போ இந்த சுவாமிஜிக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஜூஸை கொண்டு வாமா. போ.
ம். சுவாமிஜி வாங்கிக்கோங்க.
ம். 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 எதுக்காகம்மா நீ இப்படி நின்னுக்கிட்டே இருக்க? வா, வந்து இப்படி பக்கத்துல உக்காரு.
ம்.